சார், பழசெல்லாம் பேசாதீங்க. அவங்க அப்படி செஞ்சாங்க, இவங்க இப்படி செஞ்சாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். பழைய குப்பையை தோண்டுனா என்ன சார் கிடைக்கும்? வீட்டுக்கு தேவையில்லாததான் குப்பையில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்களால் என்ன செய்ய முடியும்? அதை மட்டும் சொல்லுங்கள் சார். நம்ம என்ன பண்ண போகிறோம் மக்களுக்கு, அதை மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக பிச்சை போடாதீங்க. பிச்சை போட்டதை சொல்லி காட்டாதீங்க. பிச்சை போட்டதை சொல்கிறது பெரிய பாவம். ஏண்டா அந்த பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் ஏழை மக்களுக்கு தெரியாது. நான் பெரிய வீரன் என்று சொல்லுவீங்க, எங்கள் அப்பன் அப்படின்டுவீங்க, எங்கள் தாத்தன் அப்படின்டுவீங்க. அந்த சொல்கிற வார்த்தை தான் ஜாதி. இதைத்தான் சொல்லித்தான் சார் சண்டை வருது கிராமத்தில். அப்பன் தாத்தன் பேரை இழுத்தாலே ஜாதி உள்ளே வந்துடும். உண்மைதானே சார்? உங்களால் முடிஞ்சா, பணம் இருந்தா, சில்லறை இருந்தா 1 ரூபா போடு, 2 ரூபா போடு, போட்டதை சொல்லி காட்டாதீங்க. உண்மை தானே சார்? நான் சொல்கிறது கரெக்டா? பழைய குப்பையை கண்டிப்பாக தோண்டுனா பழசு தான் கிடக்கும். தலைமுடி, உடஞ்ச வளையல், இந்த மாதிரி பொருள் தான் உள்ள கிடக்கும். கிழிஞ்ச துணி, மிஞ்சி மிஞ்சி போனால் உள்ள புழு இருக்கும். அதை பேசுகிறதுல பிரயோஜனமே இல்லை. உங்களால் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, ஒரு வார்த்தைனாலும் உருப்படியாக ஒரு மனுஷனை செய்யுங்க. என்னங்க சார்?
பழைய குப்பையை தோண்டாதீங்க. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை மட்டும் செய்யுங்க. அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க, அவங்க திருப்பி வந்து செய்ய போகிறாங்களா? நீங்கள் செய்கிறது மட்டும் சொல்லுங்கள் சார். எதுக்கு சார் வீணாக நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? ஓகேவா சார்?